Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் ஆறாவதுல இருக்கிற இயல் எட்டில் இருக்கிற இலக்கண பகுதி பெயர்ச்சொல், சரிங்களா? ஸோ பெயர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி, சரிங்களா? ஆனால் கொஞ்சம் சில இடத்தங்களில் வந்து சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ பெயர்ச்சொல் அப்படின்னா மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, இது எல்லாமே பெயர்ச்சொல் தான், சரிங்களா? பாடுதல் பாருங்கள், வினைச்சொல் அப்படிம்பாங்க. சரி, அப்படி இல்லை. ஸோ பாடுதல் அப்படிங்கிறது கூட ஒரு பெயர்ச்சொல் தான், சரிங்களா? அனைத்துமே ஒரு பெயரை குறிக்கிறது. இல்லை பாடுன்னு கொடுத்துட்டு பெயருக்கு பதிலாக வினை கேட்டிருந்தா தான் நம்ம போட முடியும். ஸோ பெயர்ச்சொல் அப்படின்னா எல்லாமே பெயர் தான். ஸோ அந்த பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். ரொம்ப முக்கியம். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். நோட் பண்ணி வச்சிங்க. ஆறு வகைப்படும் பெயர்ச்சொல், சரிங்களா? என்னது? பொருட்பெயர், இடப்பெயர், காலை காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இதில் நாம் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா இங்கே பாருங்க, இந்த சினைப்பெயர், தொழில் பெயர்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து பண்பு பெயர், சரிங்களா? ஒரு பொருளை குறிக்கும் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உயிருள்ள பொருட்களையும் குறிக்கும், உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும், சரிங்களா? எப்படி? மரம் உயிருள்ளது, செடி உயிருள்ளது, மயில் உயிருள்ளது, பறவை உயிருள்ளது, புத்தகம் உயிரற்றது, நாற்காலி உயிரற்றது. இப்போ மனிதன் அப்படின்னு சொல்றோம்னா அதுவும் ஒரு பெயர் சொல் தான், சரிங்களா? ஸோ இடத்தை குறிக்கக்கூடிய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடப்பெயர்னு சொல்லுவோம். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, சரிங்களா? தே ஒரு இப்போ வந்து ஒரு வேற ஏதாவது ஒரு இடத்த சொல்கிறாங்க, அதுன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடப்பெயர். ஒரு இடத்தை பற்றி குறி குறிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இடப்பெயர், சரிங்களா? வனம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது, சரிங்களா? இடம், ஒரு இடத்தை குறிக்குதுனாவே அது வந்து பார்த்தீங்கன்னா இடப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, மாதம், நாளிகை, நொடி, இது எல்லாமே எதை குறிக்குது? காலத்தை குறிக்குது. ஸோ நிமிடம் அப்படிங்கிறது டைமு, நாள் அப்படிங்கிறது என்னது? ஒரு மாதத்தில் இருக்கிற ஒரு நாள். ஸோ அது மாதிரி காலம் எப்படியெல்லாம் வருதோ அது எல்லாத்தையுமே குறிக்கிறது எல்லாமே காலப்பெயர்னு அர்த்தம், சரிங்களா? இது பாருங்க, இது ரொம்ப முக்கியம். ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். சினை அப்படின்னா என்னன்னா, ஒரு முழு ஒரு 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 உருவம் இருக்கு, இல்லை ஒரு பொருள் இருக்கு, உயிரற்றதோ உயிரில்லையோ, அதுல இருக்கிற ஒரு பகுதியை குறிக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சினைப்பெயர். கண் எங்க இருக்கு? உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு. கை உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு. இலை செடியில இருக்கிற ஒரு உறுப்பு. கிளை மரத்துல இருக்கிற ஒரு உறுப்பு. இப்ப மலர்னு சொல்றாங்கன்னா அது ஒரு சினைப்பெயர், சரிங்களா? கதவு அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஒரு விஷயம், அது பெயர் சொல்லி வரும். கதவு அப்படின்னா பெயர் சொல்லி வரும், சாரி பொருட்பெயர்லேயும் வரும். சரிங்களா? ஸோ அடுத்து பண்பு பெயர், இதுவும் ரொம்ப முக்கியம். இதுவும் மற்ற இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக போட்டு போயிடலாம். இந்த மூணும் நம்ம ஈஸியாக போட்டு போயிடலாம். இந்த சினை பெயரும் பண்பு பெயரும் ரொம்ப முக்கியம். ஒரு பண் பொருளின் பண்பை குறிக்கக்கூடிய பெயர் வந்து பார்த்திங்கன்னா பண்பு பெயர். வட்டம், வட்டம்ங்கிறது அது தோற்றத்தை பற்றி குறிக்கிறது. சதுரம் அப்படிங்கிறது தோட்டத்தை ஒரு தோற்றத்தை பற்றி குறிக்கக்கூடியது. செம்மை அப்படின்னா அது செங்கலராக இருக்கு, இல்லை ஆழமா இருக்கு, ஒரு பண்பு. நல்லது, நன்மை அப்படிங்கிறது ஒரு பண்பு. தீமை அப்படிங்கிறது ஒரு பண்பு. கருமை அப்படிங்கிறது ஒரு பண்பு. கரும்பலகை அப்படின்னா என்னது? அது ஒரு பொருள். கருமை அப்படின்னா அது ஒரு பண்பு. சரிங்களா? ஸோ அடுத்து தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் தொழில் பெயர். படித்தல், ஆடுதல், நடை நடத்தல், நடித்தல், சமைத்தல், இதெல்லாம் ஒரு தொழில் பெயர். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இலக்கணத்தில் பெயர் சொல்லின் வகையறிதலில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது டீட்டெயிலாகவே ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதை படிச்சிருந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்து அறுவகை பெயர் சொல்லுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம். பொருட்பெயர் புத்தகம்னு கொடுத்துருக்காங்க, அது காவியா புத்தகம் படித்தாள். இடப்பெயர் காவியா பள்ளிக்கு சென்றாள். மாலை காலப்பெயர் காவியா தலையை உடல்ல இருக்கிற ஒரு சினை. இனிமையாக பாடுவார். இங்க பாருங்க, இனிமை அப்படிங்கிறது ஒரு பண்பு பெயர். ஆடுதல் அப்படிங்கிறது ஒரு தொழில். சரிங்களா? ஸோ இந்த பெயர் சொல்லின் வகையறிதலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். சரிங்களா? இதுலேயே இன்னொரு இலக்கண பெயர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இலக்கணம். சரிங்களா? இடுகுறி பெயர், காரண பெயர். ஸோ பெயர் சொல்களை வழங்கும் அடிப்படையில் இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு வகைப்படுத்திப்பாங்க. இடுகுறி பெயர்னா எந்த ஒரு காரணமும் கருதாம அவங்க ஒரு பெயரை வழங்கியிருப்பாங்க. அது இன்று வரைக்கும் நாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருப்போம். மண், மரம், காற்று, இது வந்து பார்த்திங்கன்னா இடுகுறி பெயர். இடுகுறியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டா பிரிப்பாங்க. என்னது? இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு சிறப்பு பெயர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அதுக்கு வந்து பொதுவான ஒரு பேர் வைக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயர். இப்போ மரம் அப்படிங்கிறது ஒரு இடுகுறி மரம். ஏன் வைக்கிறாங்க வச்சாங்க மரம்னு ஏன் மீனிங்னு மீனிங் இல்லை, நமக்கு அது காரணமும் கிடையாது. மரம்னு அப்பயே வச்சுட்டாங்க. ஆனால் எல்லா மரத்தையும் நம்ம மரம்னு தான் கூப்பிடுவோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொது பெயர். காடு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கூட்டமாக நிறங் நிறைய மரங்கள் இருக்கிறது எல்லாமே என்னன்னு நம்ம சொல்லுவோம்? காடுன்னு சொல்லுவோம். அது ஒரு இடுகுறி பொது பெயர். அதாவது இடுகுறினா காரணம் இல்லாமல் வச்சுட்டாங்க. ஆனால் தன்மை இட இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இடுகுறி பொது பெயர். ஸோ இந்த மரத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேர் இருக்கு, குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிக்குது அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி சிறப்பு பெயர்.
அது ஒரு மாமரம். மா அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர், மரம்ங்கிறது தான் பொது பெயர். தென்னை மரம், வாழை மரம், சரிங்களா, பனை மரம், இது எல்லாமே இடுகுறி சிறப்பு பெயர். கருவே காடுங்கிறது பொது பெயர், கருவேலங்காடுங்கிறது சிறப்பு பெயர். ஆலமரக்காடு, ஆலமரம்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு தெரியாது. சரிங்களா? பெரும்பாலும் இந்த மரங்கள், செடிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கையான விஷயங்கள் நிறைய பொது பெயர் தான் இருக்கும். பெரும்பாலும் பொது பெயர், இடுகுறி பெயராக தான் இருக்கும். சரிங்களா? காரண பெயர் அப்படின்னா சில பொருள்களுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ கரும்பலகை, சரிங்களா? கரும்பலகைன்னு ஏன் பேர் வச்சிருக்காங்க? ஏன் அப்படின்னா அது கருப்பாக இருக்கும். அந்த பலகை எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும். சரிங்களா? நாற்காலி, நாலு காலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேர்ல உட்கார நாலு கால் அது தாங்கிட்டு இருக்கும். அதான் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு கால், அதான் வந்து பார்த்திங்கன்னா நாற்காலி. ஸோ இதையும் நம்ம ரெண்டா பிரிக்கலாம். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு ரெண்டா பிரிக்கலாம். சரிங்களா? காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களும். பறவை பறக்கிறதுனால அதை வந்து பார்த்திங்கன்னா பறவைன்னு சொல்கிறோம். பறவையிலேயே நிறைய சிட்டு சிட்டுக்குருவி, புறா அப்படிங்கிற மாதிரி சிறப்பு பெயர் இருக்கும். சரிங்களா? அணி, நாம் அணிஞ்சுக்கிறோம், ஒரு அணிகலனை நாம் அணிஞ்சிக்கிறோம் இல்லையா, அதனால் அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா அணி. ஸோ இது காரணமான ஒரு பொதுப்பெயர். மூக்குத்தி, தோடு, அது எல்லாம் மூக்கில் குத்திக்கிறதுனால அது மூக்குத்தி. மூக்குத்தி அணிகலன்னா அணிகலனுங்கிறது ஒரு காரண பொதுப்பெயர், அணிந்துக்கிறதுனால அது ஒரு காரண பொதுப்பெயர். மூக்குத்தி அப்படிங்கிறது மூக்கில் குத்திக்கிற ஒரு அணிகலன். ஸோ அந்த மூக்குத்திங்கிறது சிறப்பு பெயர். இங்கே பாருங்க, வளையல், இது ஏன் சிறப்பு பெயர்? வளையமாக இருக்கும். வளையல் எப்படி இருக்கும்? வளைவாக இருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா வளையலுங்கிறது ஒரு அணிகலன். இது இந்த அணிகலன்லேயே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயர். மரம் கொத்தி, இது ஒரு பறவை, பறக்கிறதுனால அது பறவை. மரத்தை கொத்தி கொத்தி திங்கிறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா காரண சிறப்பு. மரம் கொத்தி பறவை. மரம் கொத்திங்கிறது சிறப்பு பெயர். ஏன் மரம் கொத்தி? மரத்தை கொத்தும், அதனால தான் அது மரக்கொத்தி. சரிங்களா? ஸோ இதில் பெரும்பாலும் நீங்கள் இந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இப்போ நீங்கள் sixth to seventh eighth ninth எந்த இலக்கணம் படித்தாலும் அந்த புத்தகத்தில் இருக்கிற அந்த எடுத்துக்காட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எடுத்துக்காட்டை பார்த்தோன்னே இங்கே வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எடுத்துக்காட்டுலேருந்து தான் பெரும்பாலும் கேள்விகள் வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இடுகுறி பெயரை வட்டமிடுக. பறவை பறக்கும், முக்காலி மூணு கால் இருக்கும், மரத்தை கொத்தும். ஸோ இடுகுறி பெயர் எது? மண் தான். காரண பெயர், காரண பெயரை வட்டமிடுக. மரம், வளையல், சுவர், யானை. இதில் காரண பெயர் எது?
வளையல். சரிங்களா? இடுகுறி சிறப்பு பெயர். மரம் அப்படிங்கிறது என்னது? எல்லாத்துக்கும் இருக்கிற பொதுவான பெயர். இந்த வாழை, தென்னை அப்படின்னு வர்றது எல்லாமே இடுகுறி சிறப்பு பெயர். இதில் என்னது? வாழை. இதுதான் உங்களை குழப்பம், வாழையா வயலான்னு குழப்பம். ஸோ அந்த வாழை மரம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி சிறப்பு பெயர். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு ரொம்ப முக்கியமானது. இதை ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டு படிக்கும்போது உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தான் இந்த வீடியோ வரும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you. Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் என்ன இலக்கணம் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்கிற கடைசி இயல், சரிங்களா? நைன்த் இயலில் இருக்கிற அணி இலக்கணம். அணி இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பருவம் இருக்கு இல்லையா, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அணி இலக்கணம் பருவம் பார்ப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா பருவத்தில் இருக்கிற அணியும் தனியாக எழுதி வச்சு அணி என்ன, அதோட எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டு முதற்கொண்டு நீங்கள் எழுதி வச்சுங்க. ஏன்னா அணி இலக்கணத்திலேருந்து கேள்விகள் ஒன்று கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஸோ அணி இலக்கணம் எதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதாவது சாதாரண ஒரு பாடலை இயற்றும் போது அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழகை சேர்க்கறதுக்காக யூஸ் பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா அணி இலக்கணம். ஸோ அணி என்பதற்கு அழகு என்று ஒரு பொருள் உள்ளது. சரிங்களா? கவிஞர் தம் கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைபட கூறுவது அணி ஆகும். சரிங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அணியை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இயல்பு நவிற்சி அணி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. அதாவது இயல்பாக நடக்கிற விஷயத்த கொஞ்சம் அழகு கூட்டி சொல்றதா வந்து பார்த்திங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. இதற்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்மை நவிற்சி அணி. என்னது? தன்மை நவிற்சி அணி. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பொருளோட இயல்பை கொஞ்சம் மிகைப்படுத்தி உயர்த்தி சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா? இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளைப்பசு, உடன் அண்டையில் அண்மை அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளைப்பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. யார் எழுதியிருக்காரு? கவிமணி தேசிக விநாயகர். ஒரு கன்றுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பசுவோட சேர்ந்து கொஞ்சி விளையாடுறது இயல்பு. ஸோ அந்த இயல்பை இயல்பா எடுத்து அப்படியே இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்றாரு இல்லையா, கொஞ்சம் அழகோட, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. இது வரைக்கும் இயல்பு நவிற்சி அணியிலேருந்து எனக்கு தெரிஞ்சு கேள்விகள் வந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால் இது கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, இது இது வரப்போகிற எக்ஸாமில் கேட்கலாம். சரிங்களா? அடுத்து உயல் உயர்வு நவிற்சி அணி. நார்மலாக நடக்கிற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி சொல்கிறது. இந்த கவிஞர்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது உயர்வு நவிற்சி அணி தான்.
இந்த பாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறது, நிலா நிலா வந்து இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறது, சூரியன் உதிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஹீரோயினோட ஒப்புமைப்படுத்தி சொல்லுவாங்க. இவங்க கண்ணு முழிக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்து அவ்வளோ அழகாக தெரியுது, இவங்களை பார்த்து தான் நிலா அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக இருக்கிற விஷயத்த இவங்களோட கம்பேர் பண்ணி அப்படியே உயர்வாக சொல்கிறது. சரிங்களா? குளிர் நீரில் குளி குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. குழந்தைக்கு தண்ணி ஊற்றுறது நார்மலு, உனக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு எங்கள் அப்பா என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய் வந்து பார்த்திங்கன்னா தாலாட்டு பாடுறாங்க. குழந்தையை குளிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு நார்மலான விஷயத்த அவங்க ரொம்ப உயர்த்தி சொல்கிறாங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா? இது வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான், சும்மா ஒரே பக்கம்தான் இருக்கும். ஸோ அணி இலக்கணம் முடிஞ்ச வரைக்கும் அணி இலக்கணம்னு போட்டு எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்கன்னு புக்கை புரட்டி பார்த்து அந்த அணியும் அதற்கான எக்ஸ்பிளனேஷனும் எடுத்துக்காட்டியும் தனியாக எழுதி வச்சுங்க. கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு மார்க் அந்த அணி இலக்கணத்துலேருந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.